Hi, 5 minutes with Dr. Sathya. இன்னைக்கு காலை ஜெபம். உங்கள் சின்ன பிள்ளைங்க, 1 வயசு 2 வயசு பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, அவங்கள குளிப்பாட்டுறது, அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் போட்டு விடுறது, அவங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்வீங்கல்ல. ஏன்னா பெற்றோர் அழகிய உங்களுடைய பொறுப்பாகி விடுகிறது. உங்களுக்கு அன்பு இருக்குது, பொறுப்பும் இருக்குது, நீங்கள் அதை செய்கிறீங்க அவங்களுக்காக. இப்போது நம்ம ஒவ்வொருத்தரும் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட பிறகு கடவுளுடைய குடும்பத்தில் பிள்ளைகளாகி விடுகிறோம். அப்படின்னா அந்த கடவுளுக்கு ஒரு பொறுப்பு வந்துடுது, என் பிள்ளைங்களை நாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காலையில் நான் சொல்ல போகிற இந்த ஒரு ஜெபத்தை நம்ம ஏறெடுத்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த கடவுள் அவருடைய பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் அந்த நாளில் செய்வார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தாவீதுன்னு ஒரு ராஜா. அந்த ராஜா ரொம்ப பிஸியான ஒரு ராஜா. தன்னுடைய ஜனங்களுக்கான காரியங்களெல்லாம் அவர் செய்யணும், நிறைய அலுவல்கள் டெய்லி இருக்கும், டிசிஷன்ஸ் நிறைய எடுக்க வேண்டியிருக்கும், தேசத்தை பாதுகாக்கணும், இப்படி பல வேலைகள் அவருக்கு இருந்தாலும் அவர் காலையில் இந்த ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிற ஒரு ராஜாவாக இருந்தார். இதை தான் சங்கீதம் 143 8-9 வசனங்களில் நம்ம பார்க்கலாம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன் அப்படின்ற இந்த ஒரு ஜெபம். இதில் அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணணும்னு முதல்ல இருக்குல்ல, அந்த கிருபைன்னா என்ன? தகுதியே இல்லாமல் நீங்கள் இருக்கும்போது கடவுள் உங்களுக்காக செய்கிறார் பார்த்தீங்களா, அதுதான். இன்னைக்கு காலையில் நீங்கள் கண்ணு முழிச்சிங்கன்னா உங்களுடைய தகுதினாலையா? நோ நோ, அது தேவனுடைய கிருபை. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் காலையில் கண்ணு முழிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் எவ்வளோ வேலை செய்கிறீங்க. காலையில் நீங்கள் ஒரு அம்மான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் காலையில் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறீங்க, சமையலெல்லாம் செய்கிறீங்க, பிள்ளைகளுக்கு டிஃபன் எடுத்து வைக்க வேண்டியது, லஞ்ச் கொடுத்து விட வேண்டியது எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, காலேஜுக்கு அனுப்புகிறீங்க, அவங்களும் ட்ராவல் பண்ணி போகிறாங்க. நீங்கள் சாப்பாடை கட்டி எடுத்துகிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ட்ராவல் பண்ணி போகிறீங்க, அப்புறம் ஷாப்பிங் போகிறீங்க, மார்க்கெட் போகிறீங்க, எவ்வளோ வேலைகளில் ஈடுபடுறீங்க இல்லையா? அப்போ இந்த எல்லா வேலைகள்லையும் அந்த கடவுளுடைய கிருபை உங்களை இருந்து தாங்குகிறது. அந்த ராஜா ஒவ்வொரு நாளும் அவருடைய அலுவலர்கள் எல்லாத்தையும் போய் எதிர்கொள்கிறதுக்கு முன்னாடி தேவனுடைய கிருபையை கேட்டு பெற்றுக்கொண்டார். அதே மாதிரி நாமளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் போய் எதிர்கொள்கிறதுக்கு முன்னாடி தேவனுடைய கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்கிறது நல்லது. அடுத்ததாக என்ன சொல்கிறார் அந்த ஜெபத்தில்? நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும்.
இப்போ ஒரு புது ஊர், உங்களுக்கு தெரியவே தெரியாது வழியெல்லாம். அப்போ இந்த ஜிபிஎஸ்ஸை போட்டுட்டு அது ரைட்டு போ லெஃப்ட்டு போன்னு சொல்லுது, இவ்வளவு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரைட் எடுன்னு சொல்லுது, அப்புறம் இந்த இடத்துல டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்கிறது, இப்படியெல்லாம் சொல்லி கடைசியில் கொண்டு போய் விடுது பார்த்தீங்களா. சில வேளைகளை தப்பாக கூட கொண்டு விடுது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் சில வேளை பிளான் பண்ணுவீங்க. இன்றைக்கி 4 மணிக்கு இதை செய்யணும், அங்கே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. சில வேளைகளில் அது பேக் ஃபயர் ஆகிடுது, நடக்க முடியாமல் போயிடுது. ஆனால் உங்களை படைத்த தேவனுக்கு உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எது நடக்கும் எல்லாமே தெரியும். அப்போது அவர் உங்களுக்கு அந்த வழியை காமிச்சிட்டாருன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆண்டவரே அந்த வழியை உங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். சங்கீதம் 17:5 என்ன போட்டிருக்கு? என் காலடிகள் வழுவாத படிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். அப்போ அவர் உங்களுக்கு காண்பிக்கிற வழி அவருடைய வழியாகி போய்விடுகிறது இல்லையா? அப்போ அடுத்தது பாருங்க, அடுத்து சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரணும், அவருக்கு வழியை தானே காமிச்சாரு, அங்கே சத்துருக்கு என்ன வேலை, பிசாசுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தேவனுடைய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்க, அவருடைய வழியை உங்களுக்கு காமிச்சிட்டாரு. அந்த வழியில் நீங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகும்போது சைக்கிள் கேப்பில் பிசாசும் ரெடி ஆயிடுறான். அவன் உங்களுடைய அந்த பாதைக்கு முன்பாக பெரிய பெரிய பாறாங்கற்கள், கற்கள் ஆகிய சோதனைகளை, பிரச்சனைகளை, கஷ்டங்களை எல்லாம் போட்டு அந்த பாதையை உங்களுக்கு கரடு முரடாக்குகிறான். அப்போது இந்த நேரத்தில் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் அப்படி சொல்லிட்டு நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இப்போ உங்களுக்கு இந்த பாதையை தானே அவன் குண்டுங்குழி ஆக்கிட்டான், சோதனை, கஷ்டம், பிரச்சனை கொடுத்து. அந்த பாதையை கடவுளே உங்களுக்கு சீர்படுத்துவார், செம்மைப்படுத்துவார். எப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சுய புத்தியில் சாயக்கூடாது, முழு இருதயத்தோடு அவரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கணும். உங்கள் வழிகளிலெல்லாம் அவரையே நினைத்து கொள்ளும்போது எல்லாத்தையும் அவர் பார்த்து கொள்வார். அப்போ உங்களுக்கு இப்போ என்னெல்லாம் கிடச்சிருச்சு? அவருடைய கிருபை கிடச்சிருச்சு, அவருடைய வழியை காமிச்சிட்டாரு. அந்த வழிக்குள்ளே பிசாசு நுழைஞ்சி என்ன கஷ்டம் கொடுத்தாலும் நீங்கள் உங்களுடைய சுய புத்தி எல்லாத்தையும் விட்டுட்டு சுயத்தில் சாயாமல் அவரிலே சாய்ந்து முழு நம்பிக்கை அவர் மேலே வச்சுட்டு அவரையே நீங்கள் நினச்சிட்டு அந்த வழியில் நடக்கும் பொழுது அந்த பாதையை செம்மைப்படுத்துவார். அப்போ இப்போ நீங்கள் சொல்லலாம் இல்லையா, கர்த்தரையே நான் புகலிடமாக கொள்ளுகிறேன். அப்போது ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை ஏறிடுங்களேன். நீங்கள் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னால் அழகாக சொல்லலாம், நினச்சி பார்த்து சொல்லலாம், கர்த்தரையே என் புகலிடமாக கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு தான் பாருங்களேன். God bless you.